ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடு ஷிஃப்ட் ஆகி வந்து எல்லா திங்ஸையும் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. எடுத்து வைக்க வைக்க எங்கேருந்து தான் திங்ஸ் எல்லாம் வருமோ. எனக்கு இவனை பார்த்து கூட எனக்கு பயம் இல்லை. ஏன்னா இந்த டைம் ட்ரெஸ் எல்லாத்தையும் நான் ஒரே பேக்கில் போட்டுட்டு வந்தேன்னா அது எல்லாத்தையும் மடித்து வைக்கிறக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. அப்புறம் எங்கள் அம்மாட்ட ஊர்லேருந்து காயும் நான் கொஞ்சம் புளியும் கேட்டிருந்தேன். ஸோ எனக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஏன்னா இங்கே இருக்கிறதுலாம் மிஷின் புளி, அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை. ஊர்லலாம் வந்து கையிலே வந்து குத்துன புளியாக இருக்கும், கொஞ்சம் யூஸ் பண்ணாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ காய் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த லட்டு இருக்கா இல்லையா, சாமி ஃபோட்டோ கிட்ட மயில் தோகை இருந்துச்சு, அதை வச்சு விளையாண்டுட்டு இருந்தா. அப்போ தான் எனக்கு இந்த கதை வந்து ஞாபகத்துக்கு வந்துச்சு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. பெருமாள் வந்து எந்த ஒரு அவதாரத்துலையும் வந்து மயில் தோகை வச்சிருக்க மாட்டார். கிருஷ்ணர் அவதாரத்தில் மட்டும்தானே வச்சிருப்பாரு. அது ஏன் தெரியுங்களா? ராமர் அவதாரத்தப்போ வந்து வனவாசத்தில் இருக்கும்போது ராம ராமருக்கும் சீதைக்கும் வந்து தண்ணி தாகமாக இருந்துச்சாம். அப்போ ஒரு மயில் வந்து வழி காமிச்சிச்சாமா. அவங்க தண்ணிலாம் குடிச்சிட்டு ரெஸ்டெல்லாம் எடுத்துட்டு திரும்ப வந்து வரும்போது ஒரு பாதை ஃபுல்லாக மயில் தோகையாக இருந்துச்சாம். அதில் நடந்து வந்துட்டே இருக்கும்போது மயில் வந்து ரத்தமாக வந்து சாகிற ஸ்டேஜில் வந்து இருந்ததாமா. ஏன் என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது, நீங்கள் வழி மாறி போயிடக்கூடாது அப்படி, அதுக்காக தான் என்னோட தோகையை ஒவ்வொன்றா பிச்சு பிச்சு போட்டு வந்தேன், நீங்கள் இந்த வழியில் போனால் கரெக்டாக இருக்குன்னு சொல்லி சொன்னிச்சாமா. அந்த நன்றியை மறக்கக்கூடாதுன்னு தான் கிருஷ்ணர் அவதாரத்தில் தன்னோட தலையில் வந்து மயிலை வந்து சூடியிருந்தாரா. இன்னொரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் தலையில் அந்த மயில் இருக்க வரைக்கும் முருகர் இருக்கார் இல்லையா, அவருக்கு எப்போவுமே எல் எந்த போரில் எந்த வந்து என்ன வந்து பண்ணினாலும் அவருக்கு வெற்றி தான் கிடைக்கும்னு இன்னொரு ஐதீகமும் இருக்குதாங்க. இதுதான் கிருஷ்ணர் வந்து தலையில் மயில் வச்சிருக்கிறதுக்கான ஒரு ரீசன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு என்ன வீடியோ, நாளைக்கு என்ன கதைங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். இந்த காய் எல்லாத்தையும் நான் ஒவ்வொன்றா எடுத்து எல்லாத்தையும் முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க.